வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழி கறியை வாங்கி நல்லா அலசிட்டு மஞ்சத்தூள் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றிருக்கேன். பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு பொரிஞ்சு வந்ததும் 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கி வரட்டும். கறி வெந்துருச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மசாலா அரைச்சிக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதிலே வந்து கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கசகசா வச்சு இதை நல்லா அரைச்சிடுவோம். நாட்டுக்கோழி குழம்பு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் வச்சா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வேக வச்ச கறியை சேர்த்துருவோம். இதோட கறி வேக வச்ச தண்ணியும் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இதில் சேர்த்து நல்லா வந்து ஒரு டைம் கலக்கி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருவோம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருவோம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருவோம். தனியாத்தூளும் சேர்த்துருவோம். கறி வேக வச்ச தண்ணியெல்லாம் வந்து மொத்தமாக சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த நாட்டுக்கோழி குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்டு வரதுனால சளி, இருமல் இதெல்லாம் வந்து சரியாகிடும். இன்னும் நல்லெண்ணெயில் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா இது வந்து குருமா மாதிரி ஆகிடும். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாகவே இறக்கிட்டால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சாப்பாடோடு சாப்பிட்றதுக்கு இந்த நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. நான் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஆஃப் பண்ண போகிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.